வணக்கம். ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். துலாம் துலாம் ராசிக்கு அதிபதி இங்கே ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்றாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி மற்றும் எட்டாம் பாவாதிபதி. உங்களுடைய ராசி உடல் மற்றும் உங்களுடைய மனதை குறிக்கக்கூடிய இடம், எதையும் தாங்கி செயல்படக்கூடிய இடமும் இந்த உங்களுடைய ராசியாக வரும். அதே போல் எட்டாம் பாவம் வெளிநாடு, வெளிமாநிலம், அதிர்ஷ்டம், வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த எட்டாம் இடம் குறிக்கும். அப்போ இந்த இரண்டு ஸ்தானாதிபதிகளும் பாக்கியஸ்தானத்தில் உங்கள் குருவுடன் இணையிறாங்க. அப்போ இது ஒரு சிறப்பான அமைப்பு. தனஸ்தானாதிபதியுடன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி அமர்வது என்பது உங்களுடைய ராசிக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவராக அந்த குரு பகவான் வருவார். அந்த வகையில் இங்கே சுக்கிரன் இங்கே இணைவு பெறாரு. அதனால் பார்த்தா தன லாபம் உண்டாகும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் ஆறாம் பாவாதிபதியுடன் இங்கே இணைகிறாரு. சுப கடன்கள் பெறக்கூடிய அமைப்பு, வேலையில் நல்ல ஒரு அமைப்பு, இது எல்லாமே உண்டாகும். குறிப்பு இதில் வந்து இங்கே குருவுடன் இங்கே இணையறதுனால தனலாபமும் உண்டு. அதே போல் எதிரிகளுடைய தொந்தரவுகளும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி போய் அமர்வது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தெய்வ அருள் இதெல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக இங்கே சூரியன் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வரையிலும் பத்தாம் பாவம் ஜீவனஸ்தானத்தில் வந்து இங்கே புதனுடன் இணைகிறாரு. இரண்டு கிரகமுமே இங்கே பத்தாம் இடத்துல இருப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுடைய லாபாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறார். தொழில் சார்ந்த விஷயங்களில் இப்போ முதலீடு செலுத்துவதற்கான ஒரு ஏற்ற ஒரு அமைப்பு. அதே போல் உங்களுடைய மூத்தவர்கள் லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். அதே போல் சனி வக்ர அமைப்பு பெறாரு. ஆறாம் இடத்துல சனி வக்ர அமைப்பு பெறதுன்றதை பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதி ஐந்தாம் பா பாவாதிபதி ஆறாம் இடத்துல வக்ர அமைப்பு பெறாரு. குறிப்பாக வந்து துலாம் ராசிக்காரருக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு சாதகமான அமைப்புல தான் இருந்தது. இப்போ வக்ர அமைப்பு பெறக்கூடிய இந்த இது வெளி நாடு, வெளி மாநிலம் இது தொடர்பான விஷயங்களில் ஒரு சாதகமான அமைப்பு வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்தது. வக்ர அமைப்பு தான் சற்று குறைவாக இருக்கும். அதே போல் தனலாபமும் சற்று வேலையில் குறைவாக இருக்கும். அடுத்தது வண்டி வாகனம் அதே போல் குழந்தைகள், இது போன்ற அமைப்பெல்லாம் சிறப்பான ஒரு அமைப்பு தான். அடுத்ததாக உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதி விரயஸ்தானத்தில் வந்து அமர்றார். உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி மற்றும் விரய அதிபதி இங்கே பன்னெண்டாம் பாவத்தில் வந்து அமர்றது தன விரயம் ஆகும். குறிப்பாக வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வெளியூர் செல்கிறது, இல்லை விசேஷங்களுக்கு செல்கிறது, இது போன்ற அமைப்புகளில் செலவினங்கள் இருக்கும். ஏழாம் பாவாதிபதி அப்போ கலத்திர ஸ்தானாதிபதி, திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அதே போல் நண்பர்கள், கூட்டுத்தொழில், இது எல்லாமே ஏழாம் இடத்தை குறிக்கும். அவர் பன்னெண்டாம் இடத்துல போய் அமர்றாரு. அதை அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது இவர்களால் விரய செலவுகள்லாம் உண்டாகும், அலைச்சல்கள், இது போன்ற அமைப்புகள்லாம் இருக்கும். அதே போல் இங்கே சனியும் செவ்வாயும் சம சப்தமும் அவன் பார்த்துக்கிறாங்க. சனி வந்து செவ்வாயை பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பாக இருக்குது. அந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் வளர்பிறை சந்திரனா ராசியில் வந்து அமர்றார். தொழில் அமைப்புகளை அந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் சிறப்பாக, இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சிறப்பான அமைப்பை தரக்கூடியதாக இருக்குது. இன்னொரு பதிவில் நம்ம சந்திப்போம். பொதுவாக உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி தசா புத்தி அந்தரம், குறிப்பாக வந்து உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, இது எல்லாமே வைத்து ஒரு ஜாதகத்தை கணித்து அதன் மூலயமாக இந்த கோச்சார பலனையும் இணைத்து பார்க்கும் பொழுது சிறப்பான பலனாக வரும். அதே போல் இப்போது உங்களுக்கு நடைபெறக்கூடிய பலன் கெடுதலான பலனா நன்மையான பலனா அப்படின்றத இதை வைத்து உங்களுடைய சுய ஜாதக விவரத்தை வைத்து சொல்ல முடியும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.